அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, நிறைய கடன் இருக்குது, பண கஷ்டம் இருக்குது, வருமானம் சரியில்லை, அதில் பரக்கத் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க எல்லோருக்குமே ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமல் போதுமானதாக இருக்கும். இந்த அமலை ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, இதை மட்டும் செஞ்சோம் அப்படின்னா பணம் நம்மளை பைத்தியம் மாதிரி தொடர்ந்து வருமா, நம்மளை தேடி வருமா. எப்படின்னா பைத்தியம் பிடிச்சது போல் பணம் நம்மளை தேடி வருமா, அந்த அளவு சொல்கிறாங்க. ஆனால் இதை நம்மள பலரும் செஞ்சது கிடையாது. கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, கடன் தீர துவா நாங்கள் ஓதிட்டு தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு பலன் இல்லை அப்படிங்கிறாங்க. இது ஒரு புதிய அமல். கடன் தீருவதற்கு இந்த அமல் யாருமே சொல்லித்தராத ஒரு ரகசியமான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவு கேட்டதிலிருந்து நீங்கள் ஃபஜ்ருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை மட்டும் நீங்கள் முப்பத்தி மூன்று தடவை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் வெறும் மூன்று நாளில் மாற்றங்கள் ஏற்படுமா. எப்படி இன்னும் சிறப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாக்பாட் அடித்தது போல யோகம் நமக்கு வருமா. அந்த அளவு பெனிஃபிட் இந்த ஒரு அற்புதமான ஆயத்திற்கு இருக்குது. திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் இந்த ஆயத்தை சொன்னோம் அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்காத அளவு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நம்மளை தேடி வரும். நீங்கள் இது செல்வத்துக்காக மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க, செல்வத்திற்கு கூடுதலாக பலன் தருது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கவலைகளை நீக்குது. நம்ம ஒரு துக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா அதிலிருந்து மீட்டெடுக்குது. இன்னும் நம்ம ஏதாவது தேவையுடையவங்களாக இருந்தோம் அப்படின்னா அந்த தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆயத்து தான் ஓர் ஆயிரம் பிரச்சனைகளை நமக்கு தீர்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே நம்பிக்கையோட ஓதுங்க. அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. இவ்வளோதான். இது சூரா தலாக்ல வரக்கூடிய வசனம். இந்த வசனத்தில் இதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ் ஃபஜ்ருக்கு நீங்கள் முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அன்றாடம் சொல்லிட்டு வாங்க. ஆனால் மூன்று நாள்லையே செல்வத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் பண தேவை உடையவங்க, அவசரமாக எனக்கு பணம் வேணும், கடன் பிரச்சனை தீரணும், எங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் வரணும், ரிசுக்கு அல்லாஹ் பரக்கத்தாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை இன்றிலிருந்து தொடங்கிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் விரும்பக்கூடிய செல்வம், உங்களுக்கு தேவையான செல்வம், அவசியமான செல்வத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அதிக அளவில் பரக்கத் செய்வான். நீங்கள் செலவு செஞ்சது போக உங்கள் கையில் மீதம் இருக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு ரகசியமான வார்த்தையை நம்ம சொல்லி அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் அனைவருமே தேடி திரியக்கூடிய அனைத்து நல்லதிர்ஷ்டங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தாக கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.